வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம போ போன சில பதிவுகளில் வந்து நம்ம உள்வாங்கி உணர்ற விதம், நம்ம பார்க்குற பார்வை, உலகத்தை பார்க்குற பார்வை, இதெல்லாம் வந்து அது ஒரு சின்ன குறை, நிறைய குறைபாடுகள் இருக்குது, அது எப்படி சிதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்து இப்போ அந்த பார்வையை வந்து நம்ம வந்து மாற்றி நம்ம பார்வையை தெளிவடைய வச்சு நம்ம ஒரு விரிவான பார்வை பார்த்தோம் அப்படின்னா வந்து அதனால நிறைய நன்மைகள் இருக்குங்கிறதையும் பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னா வந்து அந்த அப்படி பார்க்கறதன் மூலமாக வந்து நம்ம எப்படி மாறுபட்ட கோணத்தில் வந்து நம்ம உலகத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். அதோட ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நம்ம போன பதிவில் வந்து நம்ம தனிமைங்கிறது வந்து எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கு பதிலாக வந்து அதில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள் என்னங்கிறத பற்றி பார்த்தோம். பிரச்சனை போய் அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ராப்ளம் போய் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறி, ஒரு பிரச்சனை போய் அதுலேருந்து வாய்ப்புகளை மாறுற மாறுது மாறக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நம்ம என்னன்னா உலகத்துடைய இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் வந்து உலக மக்கள் அனைவரும் வந்து வேக வேகமாக வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு. பணம் சம்பாதிச்சா வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும் அப்படின்னு நம்ம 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 ஒரு புரிதலில் இருக்கோம், நம்ம நம்ப வைக்கப்பட்டிருக்கோம்னு நான் சொல்லுவேன். அதனால வந்து உலகமே வந்து இந்த பணம் சம்பாதிக்கிறதுங்கிற அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோங்கிறதுனால வந்து அது நார்மலான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நம்ம இங்கே இந்த பதிவில் என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னா வந்து உலகத்துடைய நிஜமான கரன்சி என்ன, பணம் தானா இல்லை வேற ஏதாவது இருக்கா கரன்சி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பாருங்க. காலம், அதாவது நேரம், காலம் அப்படின்ற ரெண்டு வார்த்தை, அதுக்கப்புறம் கவனம் அப்படின்ற வார்த்தை. சரியா? வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒருவேளை இது வந்து நம்ம உலகத்தோட பிரதானமான கரன்சியா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் இதில் வந்து நேரம், காலம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை பற்றி பேசுகிறேன். இப்போ ஒரு மனிதர் இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க காலமாயிட்டாங்க அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிற ஒரு வழக்கம் இருக்குது. காலமாயிட்டாங்க அப்படின்னா என்ன? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட, இறைவனால் கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான், நேரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். சரி, ஓகே. நான் ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளாக ஒரு கணக்கு சொல்கிறேன். நம்ம வந்து தொண்ணூறு வயது வாழ்கிறோம்னு நினச்சி நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு கணக்கு. தொண்ணூறு வயது நம்ம வாழ்கிறோமானு நிச்சயமாக கிடையாது நிறைய பேர். அதே மாதிரி வாழ்கிறோங்கிறது வேறு, உயிரோடு இருக்கோங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஆக்டிவாக நமக்கு நம்ம நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், பிடிச்ச விஷயங்கள் செஞ்சு மகிழ்ச்சியாக வாழ்கிறதுங்கிறதுக்கு பேர் வந்து வாழ்கிறது. சும்மா உயிரோடு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து we are, அதாவது லிவிங்க்கும் எக்ஸிஸ்டிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. சரியா? அப்போ நிறைய மனிதர்கள் வந்து வாழ்கிறாங்களா அப்படின்னு இப்போ கேட்டீங்க அப்படின்னா சின்ன வயசுல கூட அவங்க வாழலை. They are just existing. எக்ஸிஸ்டிங்னா என்ன? டெய்லி எந்திரிப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், வேலை பார்ப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், வேலை பார்ப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், வேலை பார்ப்போம். இதுக்கு பேர் வந்து எக்ஸிஸ்டிங். நம்ம வந்து உயிரோட இருக்கோம். வாழ்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும், ஏதோ ஒன்று வாழணும். அப்படி வாழ்கிறோங்கிற ஒரு கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் நம்ம நூற்றுல தொண்ணூத்தொம்பது பேர் வாழலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம், ஆயிரத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கூட வாழாமல் இருக்கலாம். ஒருத்தர் தான் வாழ வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் இருக்குது. நான் இதில் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். என் வாழ்க்கையும் பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கையெல்லாம் இல்லை இது வரைக்கும். சரி, ஓகே. இருந்தாலும் சரி, ஓகே, ஒரு கணக்குக்கு வந்து நம்ம உயிரோடு இருக்கிறத வாழ்வுன்னு வச்சுப்போமே. தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். தொண்ணூறு வயசு உயிரோடு இருக்கோம், வாழ்கிறோம். அப்போ இந்த தொண்ணூறு வயசுங்கிறது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நேரத்தில் நம்ம ஒரு கணக்கு எடுப்போமே. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம். சரிங்களா? மூணில் ஒரு பங்கு நேரம் நம்ம தூக்கத்திலே போயிடுது வாழ்நாளில். அப்போ தொண்ணூறு வருஷம் நம்ம உயிரோடு வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு சொன்னோம் அப்படின்னா வந்து அதில் முப்பது வருஷம் நம்ம தூங்கியே முடிச்சிடுறோம். சரிங்களா? மீதி அறுபது வருஷம் தான் உயிரோடு வாழ்கிறோம். சரி, ஓகே. அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு வேற பார்க்கலாமே. நம்ம இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம ஆஃபீஸ் வேலைக்கு போகிறோம்னு சொல்லிட்டு வந்து ஒரு டெய்லி வந்து ஒரு எட்டு மணி நேரம் போகிறோம். எட்டு மணி நேரங்கிறது வந்து ரொம்ப கம்மி. நான் இன்னும் வந்து நீங்கள் ஆஃபீஸுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போகிற டைமு, அடுத்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு இருக்கிற டைமு எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு பத்து பதினோரு மணி நேரம் போய்டும்னு வச்சுக்கோங்க. இப்போ பத்து பதினோ பத்து மணி நேரம் போயிடுதுன்னு வச்சுக்கோமே பொதுவாக மக்களுக்கு. இப்போ பத்து மணி நேரம் போயிடுச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு கூட அதாவது நமக்கு மீதி இருந்தது, தூங்குனது போக நமக்கு மீதி இருந்தது பதினாறு மணி நேரம். பதினாறு மணி நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ட ஒரு அந்த பதினாறு மணி நேரத்தில் வந்து நமக்கு பத்து மணி நேரம் போயிடுச்சு அப்படின்னா மீதி ஆறு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ நான் சொன்ன அந்த அறுபது வருஷத்தில் பத்து மணி நேரம் போயிடுச்சுன்னா மூணுல ரெண்டு பங்கு போயிடுச்சுன்னு கணக்கு வச்சுக்கோமே. அப்போ நமக்கு மீதி இருக்கிறது இருபது வருடங்கள் தான், குத்து மதிப்பா நான் சொல்கிறேன். சரியா? இந்த இருபது வருடங்கள் நமக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த இருபது வருடங்கள், அதாவது இந்த மீதி இருக்கிற ஆறு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குன்னு வச்சுக்கோமே, நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு. அந்த வாழ்றதுக்கான டைம்லையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய வேலைகள், அன்றாட வேலைகள், இந்த ஆஃபீஸ் போகிறதுக்கு தயார்படுத்துறது, வீட்டில் சாப்பாடு பொங்குறது, வீட்டு வேலைகள், மற்ற காலைல பல் தேய்க்கிறது, காலை கடன்களை முடிக்கிறது, வீட்டுக்கு சாயங்காலம் வந்ததுக்கப்புறம் வீட்டில் வீட்டில் இருக்கிற அந்த வேலைகளை முடிக்கிறது, இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டெய்லி எப்படியும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தீந்துரும். சரிங்களா? ரெண்டு மணி நேரம் தீந்துருச்சு இதுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது போக இன்னும் மீதி இருக்கிற அந்த ரெண்டு மணி நேரம் தீந்துருச்சுன்னா இன்னும் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் இருக்கு. இந்த நாலு மணி நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து பயங்கரமா வேலை பார்த்துட்டோம், பயங்கரமா ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நேரத்தை நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். ரெஸ்ட் எடுக்கிறோங்கிறத விட அதை வந்து பொழுது போக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பொழுதுபோக்குங்கிற பேர்ல நம்மளை நாமே அழிச்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு அடிக்ஷன்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிக்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்றோம் அதுக்கு அப்படின்னா வந்து நம்ம சராசரி மனிதர்கள் வந்து ரெண்டுலேருந்து ஆறு ஏழு மணி நேரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கங்கிறது தான் வந்து, சில பேர் ஒம்பது மணி நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ணுறாங்கங்கிறது தான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. சரி, நம்ம ரெண்டு மணி நேரம்னே ஒரு கணக்கு வச்சுப்போமே, இருக்கிறதுல மினிமம் எடுத்துப்போம். ஸோ அப்போ அங்கே என்ன அப்படின்னா வந்து நமக்கு நம்ம அன்றாட பணிகளை செய்கிறதுக்கும் நமக்கு அம்மையார் ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஆஃபீஸு ம தூங்குறது இதெல்லாம் கணக்கு பண்ணால் பத்து, அதாவது பதினாறு ஆஃபீஸ் வேலைகளுக்கு பத்து மணி நேரமும் வந்து நம்ம தூங்குறதுக்கு எட்டு மணி நேரமும் பதினெட்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அது போக வந்து நம்ம காலை கடன்கள், இந்த மற்ற வேலைகள் இதெல்லாம் கம்ப செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம்னு கணக்கு வச்சுக்கிறோம். அது போக ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நம்மளுடைய பொழுதுபோக்குங்கிற அடிக்ஷன்ஸுக்கு நம்ம செலவு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பதினெட்டும் இன்னொரு நாலு மணி நேரமும் தீர்ந்துருச்சு. நமக்கு டெய்லி நமக்கு இருக்கிற டைம் அப்படிங்கிறது இரு ரெண்டு மணி நேரங்கள் நமக்கு டைம் இருக்குது. அதாவது நம்மளுடைய அடிக்ஷனுடைய அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கிட்டா டெய்லி ரெண்டு மணி நேரம் இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த டெய்லி இருக்கிற ரெண்டு மணி நேரம் அப்படின்னா நம்ம எவ்வளோ வாழ்கிறோம் அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணுங்களேன். நூறு வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம தொண்ணூறு வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னா வந்து கடைசியில் வந்து நம்ம எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்ம வந்து நமக்குன்னு நம்ம செலவு பண்ணி நம்ம ஏதாவது மீனிங்ஃபுல்லாக ஏதாவது பிரயோஜனமாக பண்ணுற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிற டைம்ங்கிறது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அவ்வளோதான் நம்ம வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணுறோம். தொண்ணூறு வருஷம் உயிர் வாழ்கிறோம்னு நம்ம சொல்லிட்டு அலையிறோம். இப்போ இந்த மூணு வருஷம் வந்து நம்ம வந்து நமக்கு பிடித்த விஷயங்கள், நமக்கு ந நமக்கு சரின்னு படுற விஷயங்கள், நமக்கு அர்த்தமுள்ள விஷயங்களை நம்ம செய்ய ட்ரை பண்ணுறோம். அதுவும் எல்லா மனிதர்களும் செய்கிறோம்னா நிச்சயமா இல்லை. அப்போ நம்மளுடைய உண்மையான கரன்சி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இப்போ பணம்னா நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் ஏதாவது பண்ணி வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலத்தை சம்பாதிக்க முடியுமா? டைமை சம்பாதிக்கலாம் முடியுமா உங்களால் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சம்பாதிக்க முடியாது. நமக்கு பிறக்கும் போதே வந்து நம்ம என்னைக்கு வந்து நம்ம போய் சேருவோங்கிறது நிர்ணயிக்கப்பட்டாச்சு. அப்போ பிறக்கும் போதே வந்து நம்ம எல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட்டு குறிக்கப்பட்ட மனிதர்கள் தான். அப்போ அந்த எக்ஸ்பைரி டேட் குறிக்க குறிக்கப்பட்ட மனிதர்கள் வந்து என்ன எத்தனை வருஷம் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டுருச்சுங்கிறப்ப நமக்கு இன்னுமே வேணும் அப்படின்னு நினச்சா வந்து நம்ம காலத்தை வந்து எக்ஸ்ட்ராவாக வாழ்கிறதுக்கு தேவையான வழி வந்து நம்ம நம்மக்கிட்ட கிடையாது. சித்தர்கள்கிட்ட இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா வந்து சாகா கலைங்கிற ஒரு விஷயத்தை அவங்க பண்ணாங்க. அதுக்கு அவங்க கையில் எடுத்தது சரக்கலை, ஆர்ட் ஆஃப் இம்மார்டாலிட்டி அப்படின்னு வந்து நிறைய விஷயம் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களால வாழ முடிஞ்சுது. சரியா? அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின், பல விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. ரெண்டாவது அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா வந்து அவங்க உலகத்துக்காக அளப்பரிய ம நல்ல விஷயங்களை பண்ணாங்க, சாதனை பண்ணாங்க. அவங்க வாழ்றதுக்கு தேவைப்பட்டுச்சு அவங்களுக்கு டைம். ஒரு வாழ்க்கையில அவங்களால பண்ண முடியாத விஷயங்களை அவங்க நிறைய வாழ்க்கைகள் வாழ்ந்து செஞ்சாங்க. இவன் நம்ம வந்து வாழ்றோம்னா வந்து நம்ம என்னடா எதுக்குடா வாழ்றோம்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போது நமக்கு இன்னும் டைம் எல்லாம் வந்து நமக்கு சாத்தியமே இருக்க போறது இல்லை. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டைமை ஒழுங்கா யூஸ் பண்ணணும். சரியா? இப்ப நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற டைமை வந்து எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எதுல கவனம் வைக்கிறோமோ அந்த கவனம் எதுல வைக்கிறோமோ அதை பத்தி நம்ம தெளிவான புரிதலுக்கு வர்றோம். நம்ம அந்த மனிதர்களா மாறுறோம். சரியா? அதாவது இங்கிலீஷ்ல ஒரு ஒரு பழமொழி இருக்கு, energy goes where at where attention flows அப்படிங்கிறது பழமொழி.
இல்லை எனர்ஜி ஃப்ளோஸ் வேர் அட்டென்ஷன் கோஸ்ன்னு பழமொழி. சரிங்களா? அதான் வேற ஒன்றும் இல்லை, நம்ம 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 நேரத்தையும் கவனத்தையும் எதில் செலவு பண்ணுறோமோ அது நம்ம அதுவாக மாறி நிற்கிறோம், அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து பழமொழி. இப்போ இந்த எனர்ஜிக்கும் நம்ம கவனத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி கவனத்தை ஒரு விஷயத்துல வைக்கணும்னா அதுக்கு நேரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. சரிங்களா? அப்போ நீங்கள் பணம் வந்து சம்பாதிக்க முடியும்னு நான் திருப்பியும் சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நேரம் செலவு பண்ணீங்கன்னா பணம் சம்பாதிக்க முடியும். அது என்ன பண்ணுறீங்க எப்படி பண்ணுறீங்கிறத பொறுத்து அவங்கவுங்க எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ மூளையை யூஸ் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, புத்திசாலித்தனமாக பண்ணுறீங்களா, ஏதோ நல்லா சிறப்பாக பண்ணுறீங்களாங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து ரொம்ப அருமையாக சம்பாதிக்க முடியும். அப்போ பணம் வந்து நேரத்தை செலவு பண்ணால் பணம் சம்பாதிக்க முடியும். சரியா? ஆனால் நீங்கள் எவ்வளோ பணத்தை கொடுத்தாலும் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிங்களேன். நிச்சயமாக முடியாது. சரிங்களா? இதையெல்லாம் உணர்ந்திருந்த நம்ம முன்னோர்கள் அதனால தான் வந்து நமக்கு வந்து ஒரு மனிதர் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆழமான அர்த்தத்தை வந்து வச்சிருந்தாங்க. நேரம் காலம்ங்கிறது ரொம்ப இன்றியமையாது, நமக்கு திருப்பி கிடைக்க போறதில்லை. தொலைக்க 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 தொலைஞ்சது தொலைஞ்சது தான், நமக்கு திருப்பி கிடைக்க போறதில்ல. நமக்கு கிடைக்க போறதில்லைங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து அது ஒரு அரிய விஷயங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம அதை ஒழுங்கா யூஸ் பண்ணி பழகணும். நமக்கு சரியான மீனிங்ஃபுல்லான விஷயங்களை செஞ்சு பழகணும். சரிங்களா? அப்போ வந்து இதனாலதான் வந்து நம்ம கோயிலில் இருக்கிற கடவுள்களுக்கு காலன், கால வைரவன் இப்படிலாம் பேர். அது வந்து பைரவன் இப்போ மாத்திட்டாங்க. அதனால வந்து அதனால வந்து இதுதான் விஷயம். அதாவது காலத்தை வரையறை செய்த மனிதனுக்கு கால வைரவன் அப்படின்னு பேரு. அப்ப என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா வந்து காலம் ரொம்ப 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 இன்றியமையாதது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். சரிங்களா? அப்ப இன்னொரு விஷயமும் உங்களுக்கு புரியணும். உங்களுடைய காலம் நேரம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்க பல அரிய விஷயங்களை சாதனை பண்ணலாம். நீங்க அந்த சரியான இடத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்க, சரியான விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, அப்ப சரியான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறதும் சரியான விஷயங்களை நீங்க செய்யறதும் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. கால நேரத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணுங்கிறது முக்கியமான விஷயம். இது வந்து பணம் தான் வந்து உலகத்தோட கரன்சியாங்கிறத பத்தின என்னோட புரிதல். பணம் நிச்சயமா கிடையாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலமும் நேரமும் நம்மளுடைய நம்ம அந்த காலம் நேரத்தில் எங்கே நம்ம கவனத்தை வந்து செலுத்துகிறோங்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. நம்ம இதை கரெக்டாக மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் இன்னொன்று வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஆகச்சிறந்த கம்பெனிகள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, தமிழர் உட்காந்துட்டாருங்கிறதுனாலேயே வந்து சுந்தர் பிச்சை இந்தியன் உட்காந்துட்டாங்கிறதுனாலே வந்து சத்யநாதல்லா, ஸ்ரீதர் வேம்பு, இன்னும் பெரிய பெரிய இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, இவங்கெல்லாம் பண்ணுறாங்கங்கிறதுனாலே இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பல டெக்னோகிராட்ஸ்னு இவங்களை சொல்லலாம். டெக்னோகிராட்ஸ்னால் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உலகத்தை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற மனிதர்கள். இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நல்லா ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பல ஃபேஸ்புக்கோட மார்க் ஜுக்கர்பர்கு, கூகுள், எல்லாமே எல்லா கம்பெனிகளுமே, யூடியூபு, எல்லா கம்பெனிகளும் எடுத்துக்கோங்க, எல்லா சோஷியல் மீடியாவும் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே ஃப்ரீயாக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இவங்க எல்லாரும் வந்து மக்களுக்கு புனித சேவை பண்ணுறதுக்காக வந்து அவதாரம் எடுத்து வந்த அவதார புருஷர்களா உங்களுக்கு ஃப்ரீயாக சேவை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத முதல்ல யோசனை பண்ணுங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மக்களுக்காக மக்கள் சேவை பணியில் உட்காந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேள்விக்கு உங்களை மனசாட்சியை நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டிங்கன்னா பதில் க்ளீனாக வரும். இவங்கள இவங்க யாராவது பண்ணுறாங்க, இவங்க சரி ஓகே, மக்கள் சேவையில் நிச்சயம் இல்லைங்கிறது புரியும். மக்கள் சேவை இல்லைன்னா சரி, மக்களுக்காக நல்லது பண்ணுறதுக்காக வந்து மக்களோட பொழுதுபோக்குக்காக வந்து தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தன்னோட நேரம் காலத்திலலாம் தியாகம் பண்ணி ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, யூடியூபு, இன்ஸ்டாகிராமு, இன்னும் என்ன டிக்டாக்கு, ஷேர் சேட்டு, இதெல்லாம் பண்ணுற அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய நல்ல மனிதர்களா, புனித உள்ளம் படைத்த பரமாத்மாக்களா இவங்கெல்லாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா வந்து இதுக்கும் ஆன்சர் வந்து நிச்சயமாக இல்லைன்னு வரும். ஆனால் எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஓகே, ஃப்ரீயாக ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது நிறையா. சரி ஓகே, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா வந்து நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் ஃப்ரீயாக ஒரு விஷயம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயத்த ஃப்ரீயாக கொடுக்கணும்னா ஒரு ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு உறவு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா வந்து அதில் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இருந்தால் தான் அந்த உறவை கண்டினியூ பண்ண முடியும். இது வந்து கணவன் ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஏதோ ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு உறவுல அடிப்படை வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் பாசம் ஏதாவது ஒன்று இருக்கணும், மீனிங்ஃபுல்லாக ஏதாவது ஒன்று இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நம்ம அன்பு பாசம் ஏதாவது இருக்கணும். எதுவுமே இல்லாமல் வந்து நம்ம வந்து அந்த உறவை கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ இவங்கெல்லாம் வந்து நம்ம மேலே அலாதி பிரியத்திலையும் அன்புலையும் பாசத்துலையும் செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா? கொடுத்துட்டு ஆக பெரிய வந்து இவங்கெல்லாம் தியாகிகளா? நம்ம நம்மளுக்காகவே உயிர் வாழ்ந்து நமக்காகவே வாழ்ந்து செத்து போகிற தியாகிகளா இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஒரு விஷயம் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த ஃப்ரீ மூலமாக வந்து ஃப்ரீ அப்படின்றது வெளிப்பார்வைக்கு ஃப்ரீ, அதில் உண்மையாகவே வந்து என்ன அப்படின்னா வந்து அவங்களோட பார்வையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க நம்மளை ஆட்சி பண்ணுற சியானிச யூதர்களும் சரி, அவங்க சொந்தமாக வச்சிருக்கிற இந்த கம்பெனிகள் ஃபேஸ்புக்கு, அமேசானு, மைக்ரோசாஃப்ட்டு, கூகுளு, இது எல்லாமே அவங்களோட அடியாள்கள் தான் வச்சுருக்காங்க. இவங்க வச்சிருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து அங்கே அவங்க வேற ஒரு வித விஷயத்தை கரன்சியாக பார்க்குறாங்க. அவங்க வந்து நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய கவனத்தையும் நம்மளுடைய ஆற்றலையும் கரன்சியாக பார்க்குறாங்க. நம்ம நமக்கு நேரங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து அந்த நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்தில் நம்ம வந்து தேவையான ஒரு நமக்கு உருப்படியான விஷயங்கள் மேலே கவனம் வச்சோன்னா தான் வந்து நம்ம ஆற்றலை சரியாக பிரயோகம் பண்ணுவோம். அந்த ஆற்றலை சரியாக பிரயோகம் பண்ணி நம்ம செயலை சரியாக செஞ்சால் மட்டும்தான் வந்து நம்ம வாழ்க்கை மேம்படும், நம்ம சிறப்பாக வாழ முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ என்னன்னா இவங்க எல்லாருடைய நோக்கமும் என்ன அப்படின்னா வந்து நம்ம நேரத்தையும் நம்ம நம்ம கவனத்தையும் வந்து அவங்க பக்கம் ஈர்த்து தக்க வச்சுக்கிட்டு பொழுதுபோக்குங்கிற பேர்ல நம்மளை விளங்காம ஆக்குறதுக்காக வந்து உருவாக்கப்பட்ட செயல் திட்டங்கள் தான் இது. என்ன அப்படின்னா வந்து நம்ம நம்மளை வந்து எட்டு மணி நேரம் தூங்குறோம், அது வேற விஷயம், இன்றியமையாதது. ஆனா வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து நம்ம வந்து வேலை வேலை வேலைன்னு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து என்னமோ வெறும் வெறும் ஒரு சோறு திங்கிறதுக்கு போய் வந்து இப்படி வேலை பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி பண்ணணுங்கிறது ஒரு சிஸ்டமை உருவாக்கி வச்சிருக்கு. அதுல வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சம்பாரிச்சா தான் முடியுங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்கி வச்சு எல்லாரையும் நாய் மாதிரி ஓட வச்சுட்டாங்க. வேணும் தான். எதுக்கு அப்படின்னா நம்ம நேரத்தை உபயோகிக்க கூடாது, அவங்களுக்காக வேலை பார்த்து அவங்கள வந்து மேம்படுத்துறதுக்கு, ஆஹ் அவங்க பணக்காரங்களாகிறதுக்கு நம்ம உதவுறதுக்கு நம்ம வந்து நாய் மாதிரி ஓடிட்டு கடைசியில வந்து நம்ம வந்து மீதி கொஞ்சம் நெஞ்ச நேரம் இருக்கு பாத்தீங்களா, நமக்கு இன்னும் ஒரு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கு. அப்பயும் அந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல நம்ம சும்மா உட்காந்து சிந்திச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம பிரச்சனைகளை பத்தி சிந்திச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம பிரச்சனைகளோட தீர்வை நோக்கி நம்ம நகர்ந்துருவோம். அப்ப அதுக்காக வந்து அந்த மீ மீதி இருக்கிற அந்த ஒரு மூணு நாலு மணி நேரத்துல வந்து நமக்கு எந்த விதமான வந்து ஒரு தனி மனிதனுடைய சிந்தனையோ இல்லை ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம சேர்ந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி, ஒரு சொசைட்டியாக நம்ம வாழ்ந்தோம் இருந்தோம் அப்படின்னா வந்து நமக்குள்ள அந்த தனிமை இருக்காது. அந்த தனிமை இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம எல்லாருடைய கவனமும் நேர நேரமும் கவனமும் நம்ம எனர்ஜியும் வந்து எல்லாமே வந்து அவங்க பக்கம் ஈர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட வந்து சிஸ்டம்ஸ் தான் வந்து இந்த ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர், டிக்டாக் இதெல்லாமே. சரிங்களா? அப்போ இங்கே என்ன அப்படின்னா வந்து the real currency of this world is time. முதல்ல டைம், நேரம், காலம். அடுத்த கரன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமை நீங்கள் எதில் செலவு பண்ணுறீங்களோ, எந்த விஷயத்தில் கவனம் வைக்கிறீங்களோ, கவனங்கிறது அடுத்த கரன்சி. அடுத்து மூணாவது கரன்சிங்கிறது உங்களுடைய ஆற்றல். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டைம்லையும் இதுலையும் வந்து உங்கள் ஆற்றலை எங்கே பிரயோகிக்கிறீங்கிறது. அப்போ டைம் தான் வந்து பிரதானமான கரன்சி. இந்த டைமுக்காக தான் வந்து எல்லாரும் போட்டி போடுறாங்க. அவங்க போட்டியெல்லாம் போடலை. அவங்க என்ன அப்படின்னா வந்து ஒரு கோ ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கோல்கேட், பெப்சோடன்ட், க்ளோஸ்அப், டாபர், இன்னும் வந்து வேற நம்பூதிரி, அது இதுன்னு ஏதாவது நான் பத்து விதமான பே டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பத்து விதமான டூத் பேஸ்ட் மாதிரி வந்து இந்த பத்து விதமான ஒரு சோஷியல் மீடியா இருந்துச்சு அப்படின்னா ஒரே விதமான சோஷியல் மீடியா எல்லாருக்கும்லாம் பிடிக்கிறது இல்லை. மக்களோட டேஸ்ட் வெவ்வேறு மாதிரி இருக்குது. அப்போ வந்து ஒரு ஒரு விதமான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு விதமான வந்து சோஷியல் மீடியாவை கொடுத்து நம்மளை வந்து ஒரு பெரிய வந்து நம்ம நேரத்தை வெட்டித்தனமாக போக்கிட்டு இருக்கிற ஒரு அடிக்ஷனுக்குள்ளே நம்ம சிக்க வைக்கப்பட்டிருக்கோம். அப்போ இங்கே என்ன அப்படின்னா வந்து உண்மையான கரன்சிங்கிறது இதுதான். நம்ம டைமு, நம்ம நேரம், நம்மளுடைய கவனம், நம்மளுடைய ஆற்றல், சிந்தனை, இதெல்லாம் வந்து எந்த பக்கம் திருப்புறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கை மாறப்போகுது. அப்போ இங்கே என்ன அப்படின்னா நம்ம பார்வையை மாற்றுறது மூலமாக நம்ம பணங்கிற கரன்சி பின்னாடி பேய் பேய் பிடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காம வா அதுக்காக உடனே பணமே சம்பாதிக்க தேவையில்லையான்னா அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. வாழ்றதுக்கு தேவை ஒரு அளவோட வந்து ஓட்டத்தை நிறுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுறதுக்கு நம்ம நேரத்தை எதில் செலவு பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அடிக்ஷன்லேருந்து வெளியே வரணும் நண்பர்களே. அப்போ இது என்ன அப்படின்னா நம்ம பார்வையை கோணலாக இரு கோணலாக குருட்டு பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பார்வையை, உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பார்வையை, பணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பார்வையை நம்ம திருப்பணும் அப்படின்னா வந்து திருப்பி தெளிவோட யோசிச்சு ஒரு விரிவான விசாலமான பார்வையை பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இங்கே என்ன க்ளீனாக புரியுது அப்படின்னா உலகத்தோட உண்மையான கரன்சிங்கிறது நேரமும் காலமும். நேரம் காலம் ரெண்டும் ஒரு தமிழில் வெவ்வேறு வார்த்தைகள். காலம் சொன்னால் என்னத்தையோ புரிஞ்சுப்பீங்கிறதுக்காக நான் வந்து நேரம் காலம் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? அப்போ உண்மையான கரன்சிங்கிறது டைம். அந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். நீங்கள் உங்கள் டைமை செலவு பண்ணிங்கன்னா பணம் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும். ஆனால் வந்து உங்கள் பணம் எவ்வளோ செலவு பண்ணிங்கனாலும் நீங்கள் கொடுத்ததை நீங்கள் நீங்கள் ஏற்கனவே இழந்த டைமை வந்து நீங்கள் திருப்பி வாங்க முடியாது, சரியா? டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபைனைட் கரன்சி. அப்போ ஒரு ஃபைனைட்டான கரன்சியை கொடுத்து அதுக்கு பதிலாக பணங்கிற வந்து ஒரு இன்ஃபைனைட்டான கரன்சியை வந்து ட்ரேட் ஆஃப் பண்ணுறதுங்கிறது கரெக்டான விஷயம் கிடையாது. இதை புரிந்துக்கோங்க, நம்ம புரிஞ்சுக்கோங்க நண்பர்கள் நண்பர்களே. அப்போ என்னென்னா, நம்ம பார்வையை மாற்றுறது மூலமாக, பார்வையை வந்து தெளிவுபடுத்திக்கிறது மூலமாக வந்து நிறையா விஷயங்களை மாறுபட்ட கோணத்தில் பார்க்க முடியும், சரிங்களா? இது இந்த இந்த நேரம் காலத்தை பற்றின போதுமான புரிதல்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த பதிவில் என்ன பார்ப்போம்னா, நம்ம வாழ்க்கைன்ற ஒரு பயணத்தில் என்னமோ வந்து ஓடு ஓடு ஓடுன்னு வந்து ஒரு ரேஸ் ஓடிக்கிட்டே இருக்கோமே, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இருக்கோமே. இந்த ஓட்டப்பந்தயம் என்ன, இது அதை பற்றி ஒரு மாறுபட்ட பார்வையை பார்ப்போமே, என்னதான் நடக்குது இந்த ஓட்டப்பந்தயத்துலன்னு பார்ப்போம், சரிங்களா? நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நீங்கள் டைமை வந்து எல்லாரும் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக யூஸ் பண்ணி சிறப்பாக யூஸ் பண்ணுங்கள். நமக்கு எதில் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த நம்ம அந்த அதில் ரொம்ப சிறப்பாக மாறுவோம். அப்போ வாழ்க்கையில் அர்த்தம் உள்ளதாக மாற்றுங்க. உங்கள் வாழ்க்கையும் அர்த்தம் உள்ளதாக மாற்றுங்க உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி. அதே மாதிரி உங்கள் சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் அர்த்தம் உள்ளதாக மாற்றுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதை பண்ண ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இறைவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஹெல்ப் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பாக நம்ம நினைக்கிறது நடக்கும். முடியுமான்லாம் டவுட்டே வைக்காதீங்க. நீங்கள் எதில் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது நடக்கும் நிச்சயமாக, சரியா? அப்போ இந்த ப நம்ம பார்வையை முதல்ல வந்து திருத்திக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை பண்ண ஆரம்பிங்க. நம்ம பார்வை ரொம்ப ரொம்ப தப்பாக சிதைக்கப்பட்டிருக்கு, சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது போதும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.